வணக்கம் நேர்களே, உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புது பதிவு பாத்தீங்கன்னா கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான விரய ஸ்தானத்துல கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள், சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது. கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனியாகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இருக்கும்போது சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையாகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்க போது, எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து ஏன்னா விரயஸ்தானம், விரயஸ்தானம்ன்றது காலபுருஷனுக்கு விரயஸ்தானம்ன்றது தேவையில்லாத செலவுகளை, தேவையில்லாத உபத்திரங்களை, அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும், உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல. ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார நிலவரப்படி, ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான். லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள். அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கை ஐந்தாம் இடத்துல அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கை நடைபெறும் போது சனி பாத்தீங்கன்னா முப்பதாம் தேதி மார்ச்சுக்கு மேல அந்த சனி பகவானும் சேர்க்கை பெற்று இருக்கிறார். இந்த ஐந்து கிரகங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சேரும் போது மிக பெரிய அளவுல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச்ல இருந்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நெருக்கடிகள் வந்துகிட்டே இருக்கும். நாங்க வேலையை விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா ஐம்பது நாட்கள், இத்தனை அஞ்சு வருஷம் பொறுத்துட்டீங்க, இன்னும் ஒரு ஐம்பது நாட்கள் பொறுத்துக்கிறதுல நீங்க ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. அதனால கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்கள், ஏன்னா ரொம்ப பொறுமையின் சிகரம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை தான் சொல்லணும். அதுலயும் அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தியும் அதற்குண்டான ஒரு அங்கீகாரமும் ஒரு தனி திறமையும் இருந்தும் அதற்குண்டான ஒரு வெகுமதியும் இல்லாம தான் எப்போதுமே இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அதற்குண்டான ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க அந்த வேலையில என்னதான் நெருக்கடிகள் வந்தாலும் உங்களை வேலையவே விட்டு போக சொன்னாலும் கொஞ்சம் அமைதியா அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுங்க. ஹேண்டில் பண்ணுனாதான் அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கையாக நீங்க அதுல இருந்து எப்படி வெளியில வர முடியும், இந்த சூழ்நிலையில இருந்து நீங்க என்ன மாதிரியாக வெளியில வரணும்ன்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு படிப்பினையாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது அந்த வேலை இழப்பிற்கு உண்டான ஒரு ஆஹ் காரணம் இடம் தான். அதனால அந்த இடத்துல இந்த கிரகங்கள் எல்லாமே இருக்குது. பாத்தீங்கன்னா இந்த புதனாகப்பட்டவர் உங்களுடைய அஷ்டமாதிபதி, அடுத்து லாபஸ்தானாதிபதி. இந்த அஷ்டமாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நீச்சம் பெற்று இருக்கிறார். அதனால வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்றவங்க நல்லா நெருங்கி வரும். உங்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகிட்டே இருக்கும். கரெக்டா இந்த ஐம்பது நாள்ல பிளாக் ஆகக்கூடிய ஒரு டைம். என்ன எந்த இடத்துல நீங்க ஒரு ஆஹ் தவறுகள் செய்தீங்க அப்படின்றது உங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லா பேப்பர்ஸும் அப்படியே ஹோல்டர்ல இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ஐம்பது நாட்கள் வெளிநாட்டு முயற்சி, அடுத்து தொழில் சம்பந்தமான ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஹோல்டில் வச்சுக்கக்கூடிய ஒரு டைம். கரெக்டா நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்துகிட்டே இருப்பீங்க இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். கரெக்டா இந்த மார்ச் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டெவலப்மெண்ட் கொஞ்சம் அங்க ஒரு தடைபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அப்போ மேடம் எங்களுக்கு இதுல இருந்து நிவர்த்தியே கிடையாதா, எனக்கு இதனால நிறைய ஒரு பிரச்சனைகள், கமிட்மெண்ட்ஸ் வச்சிருக்கிறேன், எனக்கு நான் கடந்த ஜனவரியில இருந்து நான் வேலைக்காக தேடிட்டு இருக்கிறேன், ஆனாலும் அந்த இடத்துல எனக்கு பெருமளவு திருப்திகரமாக இல்லை, இப்போ ஒரு வேலை எனக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தது, இந்த நேரத்துல எனக்கு ஹோல்ட் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறவங்க கொஞ்சம் சில பிரார்த்தனைகளை உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு தெய்வ வழிபாட்டு முறையை நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல நடக்காத அதிசயங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்ன மேடம் இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடம்ன்றது அந்த இடத்துக்கு ஒரு நம்ம ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைம் தான். அந்த நன்மைகளை கொடுக்கும் போது சில தேவையில்லாத இழப்புகளும் இருக்கும். ஏன்னா அங்க புதனும் நீச்சமாகிறார், அடுத்து அங்க சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி, விரயஸ்தானாதிபதி, களத்திரஸ்தானாதிபதி. அங்க உச்சம் பெற்று இருக்கும் போது சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே ஒரு டவுன் ஆகக்கூடிய சில விஷயங்கள் அப்படியே நகராம என்னென்ன முயற்சிகள்லாம் பண்றீங்களோ அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு பெருமளவு ஒரு மாற்றத்தை கொடுக்காது. அந்த அளவுக்கு அது ஹோல்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் முடிவுல இந்த ஐம்பது நாட்கள் முடிவுல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தையும் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்களுடைய பத்தாம் வீட்டு கர்மஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் அந்த இடத்துல இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான புது முயற்சிகள், ஏதாவது ஒரு புது தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். யாராவது உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்ல சேர்ந்து இதை பண்ணலாம் அப்படின்னு ஒரு அறிவுரை கூறக்கூடிய ஒரு டைம். அந்த பார்ட்னர்ஷிப்னால நல்ல ஒரு மாற்றங்கள் தான் இருக்கு. ஏன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனும் உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் மூலமாக புதிய வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான கன்சல்டன்சி தொழில் செய்யக்கூடியவர்கள், வக்கீல்கள், டாக்டர், இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் ஒர்க் யார் யாரெல்லாம் செய்றீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை. நீங்க இப்போ ஒரு டாக்டரா இருக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமா நீங்க ஒரு டாக்டரா ஒரு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா புதுசா ஒரு கிளினிக் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அது வச்சா சரியா நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு தயக்கமும் உங்களுக்கு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அது உறுதியாக இந்த ஐம்பது நாட்கள்ல உங்களுக்கு திடீர்னு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு அந்த டாக்டர் உத்தியோகத்துல ஒரு சில முன்னேற்றங்கள், உயர் பதவிகள், இது வரைக்கும் ஆர்டினரியா அசிஸ்டண்டா இருந்தவங்க அடுத்த போஸ்டுக்கு வரக்கூடிய ஒரு டைம். அடுத்து உங்களுடைய மேற்படிப்பின் மூலமாக ஒரு பெரிய பெரிய பதவிகளை தொடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுதான் அந்த பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால மேற்பதவிகள் மூலமாக, மேற்படிப்புகள் மூலமாக உயர் பதவிகள் அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மேடம், நாங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறோம், நான் இப்பதான் வேலைக்கு போறேன், நான் எனக்கு எந்த மாதிரியா இருக்கும் இந்த ஐம்பது நாட்கள்? ஏன்னா இது வந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு டயத்துல வருது. அதே சமயத்துல இந்த இட இந்த டயத்துல நிறைய மாணவர்கள் படிச்சு வெளியில வருவாங்க. நிறைய பேருக்கு பிளேஸ்மெண்ட் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், அவரவர் கல்லூரிகளிலேயே பிளேஸ்மெண்ட் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் உங்களை அறியாமலேயே சில நல்ல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு டைம். ஏன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி, அதாவது உங்களுடைய அந்த ஆறாம் வீட்டு அதிபதியும் அந்த அஷ்டமாதிபதியும் அங்க நீச்சமா இருக்கிறதுனால திறமைகள் உங்களை அறியாம வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால மாணவர்கள் நீங்க இது நாள் வரைக்கும் இருந்த அந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு நேரம். யாருக்காவது வேலை இல்லாம இருக்கிறீங்க, நிறைய பேர் எங்களுக்கு வேலை இல்லாம இருக்கு, எங்களுக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஐம்பது நாட்கள்ல வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு உறுதியான ஒரு வேலை கிடைக்கும். இந்த ஐம்பது நாட்கள் பதினஞ்சாம் தேதி மார்ச் ஆரம்பிச்ச உடனே இவர்களுக்கு எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிதாக வேலைக்கு போய் சேர்றவங்களுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஏப்ரல் பதினஞ்சுக்கு மேலதான் கிடைக்கும். சில பேர் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நான் இந்த பதிவுல முதல்லயே சொல்லிட்டேன், வேலையில சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்களை பொறுத்து கொண்டு, பிரச்சனைகளை பொறுத்து கொண்டு நீங்க உயர் அதிகாரிகளை ஹம் சூழ்நிலையை புரிந்து புரிந்து கொண்டு நீங்க சில விஷயங்களை செய்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஐம்பது நாட்களை சுலபமாக கடந்துட முடியும். ஐம்பது நாட்களுக்கு மேல உங்களுக்கு ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல பிரச்சனைகள் ஏதும் வராது. புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு தான் ஏப்ரல் பதினஞ்சுக்கு மேல கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சி பண்ணலாமா, வெளிநாட்டுக்கு போய் மேற்படிப்பு படிக்கலாமா, அங்க போய் நானு வேலை கிடைக்குமா இப்படின்ற ஒரு கேள்விகளை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு முயற்சிகள் இந்த காலகட்டத்துல நூறு சதவீதம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் தான். ஏன்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி இங்க உச்சமாக ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழாம் இடம்ன்றது வந்து பிரயாணத்தை, வெளிநாட்டு பிரயாணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்குண்டான அதிபதி அங்க சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பனிரெண்டாம் வீட்டு அதிபதியும் கூட, பனிரெண்டாம் இடம்ன்றது அயன சுயன அயன சயனஸ்தானம், அந்த இடத்துல வெளிநாட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் குறிக்கும். அதனால அந்த கிரகம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு நூறு சதவீதம் ஒரு சக்சஸை கொடுக்கும். சில பேர் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கம்பெனி ஏதாவது ஒரு டிமாண்ட் பண்ணுவாங்களா, ஆஃபர் கொடுப்பாங்களா இந்த மாதிரி ஆன்சைட் ஜாபுக்காக அப்படின்னு கேட்கறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல நீங்க அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணாம உங்களுடைய நிறுவனம் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுக்காது. எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய அலுவலகத்தோட உங்களுடைய நிறுவனத்தோட ரொம்ப ஒரு ஒன்றி அதாவது வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டு இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அந்த நிறுவனமாகப்பட்டது கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருக்கும்போது நம்ம என்ன மாதிரியான ஒரு சின்னதா தான், அதாவது இது வந்து ஒரு இருபது சதவீத அளவிற்கு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதுல நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு, தசாபுத்தி மோசமா இருக்கும், இல்ல இந்த ஐந்து கிரகங்களுமே உங்களுக்கு சேர்க்கை பெற்று இருக்கும், இந்த மாதிரியான சில பலன்கள்லாம் மாறுபட்டு வரும். அதெல்லாம் நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.